கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலை தோறும் பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் தம்முடைய ஜனங்களுக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்புகிறவர், வரங்களை கொடுக்கிறவர், கண்காணிகளை ஏற்படுத்துகிறவர் என்ற வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். கண்காணி என்பவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து கடந்த சில நாட்களாக நாம் பரிசுத்த வேதாகமத்தை ஆதாரமாக கொண்டு தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்ற ஒரு ஆலோசனையை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமையிலே உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக என்பதை நாம் தியானித்தோம். ஒருவேளை இதே அதிகாரத்திலே நீங்கள் உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்கள், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள், அநேகராகிய நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நான்காவதாக உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. இன்றைக்கும் ஐந்தாவதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய சபை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமாய் வளரும்படியாய் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கையை, அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நான் இந்த உலக வாழ்க்கையிலே தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 97:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வார்த்தையிலே, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அனுதினமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நாம் தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக நமக்கு எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு கர்த்தருடைய விசுவாசி நன்மையை தவிர வேறு எதையும் செய்யக்கூடாது, தீமையை செய்யக்கூடாது என்பதை இன்னும் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நன்மை செய்ய படியுங்கள், நன்மை செய்ய படியுங்கள். அடிக்கடி வீட்டிலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீ உபகாரமா இல்லாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் இல்லாமல் இரு என்று பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நன்மை செய்ய படியுங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனம் என்பவர்கள் தங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்வதை அல்லாமல் தீமை செய்யக்கூடாது என்பதை நாம் பரிசுத்த வாக்கியங்கள் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். பரிசுத்த லூக்கா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது நன்மை செய்யுங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. மார்க்கு 14:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, தரித்திரர் உங்களோடு கூட இருக்கிறார்கள், அவர்களுக்கு எப்போது வேண்டும் என்றாலும் நீங்கள் அவருக்கு நன்மை செய்யுங்கள், மனதுண்டாகும் போதெல்லாம் நன்மை செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். எபிரேயர் 13:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. கலாத்தியர் 6:9, 2 தெசலோனிக்கேயர் 3:13 நாம் வாசிக்கின்ற போது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருப்போமாக என்று பரிசுத்த வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, நன்மை செய்ய நாடுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லுகின்ற பொழுது 4ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே, ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும் என்று வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் அறிந்திருக்கிற அனுபவத்திலே நாம் எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நன்மை செய்ய வேண்டும் என்ற காரியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஐயோ சிலர் பலவீனமாய் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் நன்மை செய்வது நல்லதே என்று சொல்லுகின்ற பொழுது நாம் பலவிதமான காரணங்களை சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறோம்.
ஓ, அவருக்கு மிக வசதி, அவருடைய தகப்பன் மிக வசதி அவர் என்று சொல்லி நன்மை செய்வதற்கு பதிலாக குற்றப்படுத்துகிற அல்லது காரணம் கண்டுபிடிக்கிற அநேகரை நாம் திருச்சபையிலே பார்க்க முடியும். இவர்கள் ஒரு காலமும் ஒருவனுக்கும் நன்மை செய்வதில்லை. மாறாக வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அதை நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 27ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். யாருக்கு நன்மை செய்ய வேண்டுமே என்றால் உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று இயேசுவானவர் அழகாய் சொல்லி வைத்திருக்கிறார். முதலாவது உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து சொன்னபோது உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள், அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னபோது உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால் அதனால் உங்களுக்கு பலன் என்ன? உங்களை வெறுக்கிறவர்களை நீங்கள் சிநேகியுங்கள், உங்களை வெறுக்கிறவர்களுக்கு உங்களை பகைக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு நான் அதிகமாய் நன்மை செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, சீரியரின் இராணுவம் இஸ்ரவேலின் மீது யுத்தம் பண்ணும்படியாக அவர்கள் பாளையம் இறங்கினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் ராவோடு ராவாக சமாரியாவை சுற்றிலும் தாளையம் வைத்தார்கள். எலிசா தீர்க்கதரிசியின் வேலைக்காரன் காலையில் வெளியே புறப்பட்ட பொழுது அவன் அவர்களை சுற்றிலும் ரதங்களும் குதிரைகளும் வீரர்களும் நிற்கிறதை கண்டு எலிசாவை பார்த்து, ஐயோ எஜமானே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே இவன் பார்க்கும்படியாய் இவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் கண்கள் திறக்கப்பட்டது. அங்கே அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று கொண்டிருக்கிற காட்சியை எலிசா தீர்க்கதரிசியின் வேலைக்காரன் கண்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, எலிசா தீர்க்கதரிசியை சீரிய இராணுவத்தை பார்த்து இவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகட்டும் என்று சொன்னார். அப்படியே ஆயிற்று. எனவே அவர் அவர்களை பார்த்து, இது பட்டணமும் அல்ல, இது நீங்கள் போகிற வழியும் அல்ல என்று சொல்லி அவர்கள் கண் பார்வையற்றவர்களாய் காணப்பட்ட பொழுது அவர்களை சமாரியாவுக்கு அழைத்து சென்று சமாரியா பட்டணத்தின் நடுவே நிறுத்தி இருந்தார். ஒருவேளை ராஜா எலிசாவை பார்த்து, நான் இவர்களை வெட்டி போடட்டுமா என்று கேட்ட பொழுது, நீர் ஒன்றும் இவர்களை சிறைபிடிக்கவில்லை, மாறாக இவர்கள் நன்றாய் புசிக்கும்படியாய் இவர்களுக்கு விருந்து பண்ணும் என்று சொன்ன மாத்திரத்திலே தீர்க்கதரிசியின் பேச்சை கேட்டு ராஜா நன்றாய் விருந்து பண்ணினான். அதற்கு பின்பு சீரிய ராஜாவின் தண்டுகள் இஸ்ரவேலின் மீது வரவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தங்களை அழித்து யுத்தம் பண்ணி அழித்து போட வேண்டும் என்ற வந்த சீரிய இராணுவத்தாருக்கு எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியே ராஜா விருந்து பண்ணினான். ஒருவேளை தங்களை பகைக்க வந்தார்கள், அவர்களுக்கு சிறப்பான உணவை கொடுத்து அவர்கள் வழியே அவர்களுடைய ராஜ்யத்திற்கு அனுப்பிவிட்ட காட்சியை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். இன்னும் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது 16ஆம் வசனம் முதல் அங்கே ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, நீங்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், ஒன்றுமில்லாதவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இங்கே ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு இயேசு அவனை பார்த்து, நீ நல்லவன் என்று சொல்வானேன்? தேவன் ஒருவரை தவிர ஒருவனும் நல்லவன் இல்லை என்று சொல்லி அவனை பார்த்து கற்பனைகளை சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் அவனை நோக்கி கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார். அவன் அவரை நோக்கி எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லி 10 விதமான கற்பனைகளை குறித்து சொன்னபோது அந்த வாலிபன் சொன்னான், இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் நான் கை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னான். இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். ஒரு நல்ல ஒரு கேள்வி. நம்ம எப்பவுமே நாம் தான் பெரியவன் என்று எண்ணிக்கொள்கின்ற காட்சியை கர்த்தருடைய சபையிலே பார்க்கிறோம். சிலர் தந்திரமாய் செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வாலிபனை பாருங்கள், ஆண்டவரே இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று சொன்ன மாத்திரத்திலே இயேசு அவனை பார்த்து, நீ பூரண சற்குணராயிருக்க விரும்பினால் உனக்குண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். ஆனால் அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாய் இருந்தபடினாலே இந்த வார்த்தையை கேட்டபோது துக்கப்பட்டு போனான் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ ஒன்றுமில்லாதவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்மை சுற்றி வாழுகின்ற அநேக நபர்கள் உண்டு. நம்மை சுற்றி வாழுகின்ற ஒன்றுமில்லாத நபர்கள் அநேகர் உண்டு. ஏழ்மையான நபர்கள் அநேகர் உண்டு. ஆனால் நாம் நம் கர்த்தருடைய கிருபையினாலே திருப்தியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே ஒன்றுமில்லாதவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். சமீபத்திலே பலமுறை நீட் எக்ஸாம் எழுதிய ஒரு தம்பி மிகப்பெரிய வெற்றியை சுதந்திரத்து கொண்டார். கிட்டத்தட்ட அவருடைய விடாமுயற்சியை நான் கண்டு ஆண்டவரை அதிகமாய் துதிக்கிறேன். பிற சமயத்தை சார்ந்த தம்பியாய் இருந்தாலும் கிட்டத்தட்ட 5 விசை அவர் பெரிய முயற்சி பண்ணி 5ஆம் விசையிலே மிகப்பெரிய மதிப்பெண்களை பெற்று மெரிட்டிலே ஒரு கல்லூரியிலே சேரும்படியாய் ஆண்டவர் அவருக்கு உதவி செய்தார். நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படி அவர் வெற்றி பெற்ற பின்பு தன்னுடைய உறவினரை பார்த்து இப்படி சொன்னாராம், நான் MBBS NEET எக்ஸாம்லே நல்ல மதிப்பெண்களை எடுத்து விட்டேன், எனக்கு மெரிட்டிலே இடம் கிடைத்திருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலே அவருடைய உறவினர், ஒருவேளை தூரத்து உறவினரோ இல்லை பக்கத்து உறவினரோ, ஆனால் அவருடைய உறவினர் அவனை பார்த்து உற்சாகமாய் சொன்னார், கவலைப்படாதே, நான் உனக்கு வருடத்திற்கு 20,000 ரூபாய் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். அவருடைய வருட ஃபீஸே 17,000 பிளஸ். ஆனால் பாருங்கள், அந்த மனிதன் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்த ஒரு தம்பிக்கு மிகுந்த உற்சாகமாய் நான் வருடத்திற்கு 20,000 ரூபாய் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். அவர் 20,000 மாத்திரம் கொடுப்பவர் அல்ல.
அவர் இன்னும் அதிகமாய் கொடுக்கிற ஒரு தேவ மனிதன் இந்த வகுத்தான்குப்பம் சபையிலே இருக்கிறார் என்பதை நான் அறிந்து அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, சமீபத்திலே சிலருக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகுந்த அன்போடு கூட பலவீனப்பட்டவர்களுக்காக நாம் கரங்களை நீட்டுவோம் என்று சொல்லி மிகுந்த வாஞ்சையோடு கூட செயல்படுகிற ஒரு அனுபவத்தை நான் கண்டிருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒன்றுமில்லாதவர்களுக்கு நன்மை செய்கின்ற பொழுது ஆண்டவர் பரலோகத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய பலனை வைத்திருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 35ஆம் வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை பார்த்து சொன்ன பொழுது, பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது தாகம் உள்ளவர்களாய் கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராக கண்டு காவலில் இருக்கிறவராக கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பண்டிகையை ஆசரிக்க போகிறோம். வருஷம் வருஷம் விலையுயர்ந்த வஸ்திரங்களை எடுத்து நாமே தரித்து கொள்ளுகிற ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வஸ்திரம் எடுக்கின்ற பொழுது ஒன்றுமில்லாதவர்களுக்காக நாம் இன்னொரு வஸ்திரத்தை எடுத்து கொடுப்போமே என்றால் அதில் ஆண்டவர் மகிமைப்படுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. குறிப்பாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவுக்காக, IMSக்காக, GMSக்காக நம்மத்திலே அநேகர் கடந்து வருவது உண்டு. அநேகர் கடந்து வருவது உண்டு. அவர்களுக்காக, மிஷனரியினுடைய பிள்ளைகளுக்காக நாம் உதவி செய்கின்ற பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே நம்மையும் நாம் இணைத்துக் கொள்ளுகிறோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் அல்ல. அது மாத்திரமல்ல, நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழைகள் உண்டு. உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலே ஏழைகள் இருப்பார்கள். நீங்கள் அவர்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற பொழுது திக்கற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்கின்ற பொழுது அதிலே ஆண்டவர் பிரியமுடையவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாதவர்கள் மாத்திரமல்ல, திக்கற்றவர்களுக்கு, திக்கற்ற விதவைகளுக்கு, பரிசுத்தமான விதவைகளுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாக காணப்படுகிறோமா என்பதை சற்று நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே திக்கற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த சிறியர்கள் என்று சொல்லுகிற வார்த்தை திக்கற்ற ஜனங்களை குறிக்கிறது, திக்கற்ற பிள்ளைகளை குறிக்கிறது. ஒருவேளை நாம் இங்கே பார்க்கிறோம், நல்ல சமாரியன் ஹோம் நமக்கு அருகாமையிலே உள்ளது. ஐயோ பாவம், மென்டலி ரிட்டார்டட் மக்களை பிடித்து கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல மருத்துவ உதவி செய்து சிலர் நன்றாய் குணப்பட்டு தன்னுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பி போகிற, மகிழ்ச்சியோடு கூட திரும்பி போகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. தெருவிலே ஆங்காங்கே பைத்தியம் பிடித்து கிடக்கிற ஜனங்களை, திக்கற்றவர்களை, அல்லது சிலர் தங்கள் பெற்றோரால் வெளியே துரத்தப்பட்டவர்களை அரவணைத்து கொண்டு அன்பு கூர்ந்து அவர்களுக்கென்று பலமாய் செயல்படுகிற இந்த நல்ல சமாரியன் ஹோமுக்காக நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நம்மால் இயன்ற உதவியை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதிலே நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் ஆண்டவர் ஒன்றுமில்லாதவர்களுக்கு வஸ்திரமில்லாதிருந்தேன், தாகமாயிருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நன்மை செய்வது என்பது திக்கற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, கடைசியாக அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, முதலாவது திருச்சபையார், ஆதி திருச்சபையார், விசுவாசிகளான திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகள் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. அவர்கள் தங்களுடையவைகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள்.
அவனவன் தேவைக்கு தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. முதலாவது திருச்சபையின் செயல்பாடுகள் நமக்குள்ளே நிறைவாய் இருக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்மிடத்தில் உள்ளதை கொடுக்க வேண்டும். இங்கே தங்கள் நிலபுலன்களை விற்று கொடுத்தார்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே நம்மிடத்தில் உள்ளதை நாம் ஒன்றுமில்லாதவர்களுக்கென்று கொடுக்கின்ற பொழுது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது அங்கே குறைவு இல்லை. வேதம் சொல்லுகிறது, முதலாவது திருச்சபையிலே வாழ்ந்த ஜனங்களுக்குள்ளே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை, எல்லாரும் நிறைவை பெற்றிருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள், பகிர்ந்து கொடுத்தார்கள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருப 8ஆம் அதிகாரத்திலே சொல்லுகின்ற பொழுது இப்படியே சமநிலை பிரமாணம் என்று சொல்லுகிறார். இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக, அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ நம்முடைய வளத்தை பெருக்கிக் கொண்டு செல்வதல்ல. நம்மிடத்தில் உள்ளதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அனுபவம், நம்மிடத்தில் உள்ளதை திக்கற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அனுபவம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது திருச்சபையார் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு திரளான கூட்டமாய் காணப்பட்டார்கள். ஒரே இருதயம் ஒரே மனம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். தங்களுடையவர்களை பகிர்ந்து கொடுத்தார்கள் என்பதை வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. திருச்சபை என்பது ஏதோ ஷாப்பிங் மால்களையும் மண்டபங்களையும் அல்லது நிலபுலங்களையும் வாங்கி குவிப்பதற்காக அல்ல, மாறாக செலவு பண்ணவும் பண்ணப்படவும் என்ற வசனத்தின்படி ஒன்றுமில்லாதவர்களை நேசிக்கிற திருச்சபையாக கர்த்தருடைய சபை காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாகாலாந்திலே டிமாப்பூரிலே நான் ஆசிரிய பணியை செய்து கொண்டு வந்த பொழுது அருகில் உள்ள ஒரு சபைக்கு நான் செல்ல ஆரம்பித்தேன். அவர்கள் எல்லாரும் நாகாமிஸ் மொழி பேசுவார்கள். ஆங்கிலத்திலே டிரான்ஸ்லேஷன் இருக்கும். அந்த பாஸ்டர் திருமணமாகாதவர், ஆங்கிலத்திலே அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அப்படி அந்த சபைக்கு அநேக மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் அதிகாரிகளும் வருவது உண்டு. அப்படி வருகின்ற அந்த நாட்களிலே அந்த பாஸ்டரிடம் திரளான பணங்களை திணிப்பார்கள். ஒருவேளை உற்சாகமாய் கொடுப்பார்கள், அதிகமாய் கொடுப்பார்கள். நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன்.
ஆனால் அந்த பாஸ்டர் என்ன செய்வார் என்றால், அங்கே உள்ள ஏழ்மையான பிள்ளைகளை தேடி பிடித்து அவர்களுக்கு சிறந்த கல்வியை கொடுக்கிறவராக காணப்பட்டார். ஒன்றுமில்லாதவர்களை நேசித்தார். கல்வி அறிவை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர்களுக்கு ஜனங்கள் கொடுத்த பணத்திலிருந்து தனக்கென்று ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் எல்லாருக்கும் கொடுக்கிறவராக காணப்பட்டார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட திருச்சபை இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. நான் சொல்லுகிறது கிட்டத்தட்ட 1992ஆம் ஆண்டிலே நடைபெற்ற காரியத்தை நான் அறிந்திருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சபையானது எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு சபையாய், திக்கற்றவர்களுக்கு, ஒன்றுமில்லாதவர்களை நேசிக்கிற ஒரு சபையாய் காணப்பட வேண்டும். அப்படி நேசிக்கின்ற பொழுது அவர்கள் தங்களை அறியாமலே தேவ அன்பு அவர்களுடைய உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு தன்மை உடையவர்களாக காணப்படுகிறார்கள், நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எனவேதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நன்மை செய்ய படியுங்கள், நன்மை செய்ய படியுங்கள். ஆண்டவர் பரிசுத்த மத்தேயு 25 சொன்னபோது அவர் இப்படி சொன்னார், எனக்கு என்னை பார்க்க வந்தீர்கள், என் தாகத்தை தீர்த்தீர்கள் என்று சொல்லிட்டு அவர்களை பார்த்து சொல்கிறார், நீதிமான்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திலே எனது வலது பார்சத்திலே இருப்பார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே சேர்த்து வைத்தது போதும். நாம் கடைசி காலத்திலே காணப்படுகிறோம். நம்மால் இயன்ற மட்டும் ஒன்றுமில்லாதவர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக நாம் அதிகமாய் கொடுப்போம், நன்மை செய்வோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், கர்த்தருடைய சித்தத்தின்படி நடங்கள், கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடவுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே பண்டிகையை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். நம்மால் இயன்ற மற்றும் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நாம் அதிகமாய் செய்வோம். ஏதோ பண்டிகை நாட்களில் மாத்திரமல்ல, அனுதினமும் இந்த செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஒருவேளை தனிப்பட்ட மனிதனால் செய்வது கடினம், ஆனால் திருச்சபையாக சேர்ந்து செயல்படுகின்ற பொழுது அநேகருக்கு நாம் நன்மை செய்து விட முடியும். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருப்பதில்லை. ஆண்டவர் இந்த நிகழ்வை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுகிறவராக காணப்படுகிறார்.
எனவே நாம் கர்த்தருடைய பாதத்திலே வந்திருக்கிற நாம் நம்மால் இயன்ற மட்டும் உதவி செய்வோம், நன்மை செய்வோம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மை செய்ய படியுங்கள் என்ற வார்த்தையின்படி நன்மை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வார்த்தையின்படி நடக்க ஒவ்வொருவருக்கும் சத்துவத்தை தாரும். ஆண்டவரே, நீங்கள் தீமையை வெறுத்து நன்மை செய்யுங்கள் என்று சொன்னீரே. மெய்யாகவே உம்மை ஆராதிக்கிற ஜனங்கள் அநேகருக்கு நன்மை செய்ய, ஏழைகளுக்கு நன்மை செய்ய, ஒன்றுமில்லாதவர்களுக்கு நன்மை செய்ய, திக்கற்றவர்களுக்கு நன்மை செய்ய ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். முதலாவது திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அனுபவம் இந்த கர்த்தருடைய சபையிலும் நிறைவாய் காணப்படட்டும். நன்மை செய்தவர்களை பார்த்து நீதிமான்கள் என்று சொன்னீரே, அந்த வரிசையிலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து நன்மையை திரளாய் செய்து ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய அந்த சத்துவத்தை கர்த்தர் உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பியருளும், அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாய் மாற்றியருளும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.